உலகம் பணம் பணம் என்று சுற்றி கொண்டிருக்கும் போது vanam vanam என்று இயங்கிக் கொண்டிருக்கும் அத்தனை உள்ளங்களுக்கும் வாழ்த்துக்களும் நன்றியும். இந்த நிகழ்ச்சிக்காக என்னை அழைத்து வந்த பொதிகை வே சுந்தரேசன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. அறிமுகத்திலே சொல்லிட்டாங்க, நான் ஒரு அரசு கும்பகோணத்தில் ஒரு அரசு பள்ளியில் பொறுப்பு தலைமை ஆசிரியராக இருக்கேன். கோயம்புத்தூர் பாரதியார் பல்கலைக்கழகத்தின் செனட் மெம்பர், ஆட்சி பேரவை உறுப்பினர். ஐம்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதியிருக்கேன். திருப்பூர் வருகை வந்து நாளைக்கு நடக்கக்கூடிய திருப்பூர் தமிழ்ச்சங்க விழாவில் எனக்கு ஒரு விருது கொடுக்குறாங்க, சிறந்த நாவலுக்கான விருது. அதை வாங்குவதற்காக வந்தேன். அதுக்கு முன்னாடி அருமையான, அதை விட அருமையான, அந்த விருதை விட அருமையான விருந்து கொடுத்துருக்காங்க. என் கூட விநாயகர் விகாஸ் பள்ளியோட கரஸ்பாண்டன்ட் பரமசிவம் சார் வந்திருக்காங்க. தெய்வசிகாமணி மாலத்தீவுலேருந்து வந்தார், அவர் இன்னைக்கு இங்கே அழைச்சிட்டு வந்திருக்கிறோம். vanam எவ்வளவு ஒரு அவசியம் அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு தகவல் சொல்கிறதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அனுமதிக்கணும். உலகம் மிகப்பெரிய ஒரு ஆபத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அந்த ஆபத்திலேருந்து விடுவிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் தேடுறப்ப அதுக்கான சொல்யூஷன் இங்கே கிடைக்குங்கிறத நான் பார்த்துருக்கிறேன், நான் பார்க்குறேன். ஒரு ஷார்ட் ஃபிலிம் பார்த்தேன். இந்த மரங்கள் எவ்வளவு அவசியங்கிறதுக்கு நம்ம ஆதி காலத்துலேயும் சொல்லியிருக்காங்க. எல்லா கோயில்லையும் ஒரு தலை விருட்சம் இருக்கும். அந்த தலை விருட்சம் அந்த கோயிலுக்கு தேவையானது, அந்த இயற்கை அமைப்புக்கு, அந்த சூழலுக்கு தேவையான தலை விருட்சம் வச்சுருப்பாங்க. வன்னி மரம் வச்சுருக்காங்கன்னா போரில் காயம்பட்ட இடத்துக்கு மருந்து போடுறதுக்காக வன்னி இலைகளை பறித்து போடுவாங்க. அதனால ஒவ்வொரு தலை மரமும் அந்த கோயிலுக்கும் அந்த ஊருக்கும் பொருத்தமான மரம். இதெல்லாம் ஒரு பக்கம் நம்ம விட்டுட்டோம். வேற மாதிரியான வாழ்க்கை தேசி திரும்பிச்சு. நான் ஷார்ட் ஃபிலிம் பார்த்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஒரு பெரிய ஆபத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிறோம். இந்த தலைமுறை போயிட்டு இருக்கிறது. அதுலேருந்து எப்படி காப்பாற்ற போறோங்கிற ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் கூட நின்றுட்டு இருக்கோம். அதுக்கு பதில் இங்கே இருக்குது. என்ன ஷார்ட் ஃபிலிம்னா, ஒரு இளைஞன் ஒரு மருத்துவமனைக்கு செல்கிறான். இளைஞன் வந்து அது ஸ்பெம் டொனேஷன் கொடுக்கறதுக்கான ஒரு இடம், செயற்கை கருத்தரித்தல் மையத்துக்கு போய் தன்னுடைய விந்தணுவை தானம் பண்ணி கொண்டிருக்கிறான். இந்த இந்த தகவலை சொல்றது கொஞ்சம் அன்ஈஸியாக இருந்தாலும் மன்னிக்கணும். விந்தணு தானம் செய்யக்கூடியவன் தொடர்ந்து அங்கே போகிறான். ஒரு முறை அதை மாதிரி அந்த ஸ்பெம் டொனேஷன் சென்டருக்கு போயிட்டு டொனேட் பண்ணிட்டு தன்னுடைய விந்தணுவை தானம் பண்ணிட்டு வர்றப்ப எதிரே யாரோ ஒருத்தங்க, ஒரு லேடி, ஒரு அம்மா பார்க்குறேன், ஒரு தாய்மார் பார்க்குறான். ஏதோ சந்தேகம் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்தோன்னா ஸ்ட்ரைக் ஆகுது. உடனே கால் பண்ணி கேட்கணும்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி, நான் உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு டொனேட் பண்ணிட்டு வந்த உடனே இமீடியட்டாக ஒருத்தவங்க உள்ளார வந்தாங்க, அவங்க யாருன்னு கேட்குறான். ஹாஸ்பிட்டலில் சொல்கிறாங்க, அவங்கள பற்றி தகவல் சொல்கிறாங்க. ரொம்ப நாளாக எங்ககிட்ட ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க, குழந்தை இல்லாமல் ட்ரீட்மெண்ட்டில் இருந்தாங்க, அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகலை, பல முறையும் அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகலை. ஆனால் இந்த முறை உங்களுடைய ஸ்பெம் அவங்களுக்கு சூட் ஆகிடுச்சு, இந்த முறை சக்ஸஸ் ஆகிடும், உங்களுக்கு வெற்றிகரமாக நிறைவடைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் பேர்லாம் கேட்டோன்னா உடனே கத்துறான், அழறான். இந்த Doctor தயவுசெய்து அது பண்ணாதீங்க, எடுத்துருங்க, தயவுசெய்து வேண்டாம் அப்படின்னு கத்துறான். இல்லை சார், அவங்களுக்கு ஏற்கனவே பல முறை ஃபெயிலியூர், இந்த தடவை தான் சக்ஸஸ் ஆகிருக்கிறது, இந்த தடவை ஏதாச்சும் நம்ம டேமேஜ் பண்ணிட்டோம்னா குழந்தை பேரே இல்லாமல் போயிடும்னு அவங்க சொல்கிறாங்க.
இவ அழுது புலம்புறான், ஏன் சார் உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை, நல்லா தானே போயிட்டு இருந்து, இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனைனா அவன் சொல்கிறான், முடியும் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க, வந்தது என்னுடைய சகோதரி அப்படிங்கிறான். வந்திருக்கா என்னோட அக்கா வந்திருக்கிறா, என்னோட அக்காவுக்கு என்னுடைய ஸ்பெம கொடுத்துருக்கிறீங்க, விந்தணு கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு சொல்றப்ப ஒன்றும் பண்ண முடியாது சார், சாரி அப்படிங்கிறாங்க. அவங்க அக்கா வீட்டுக்கார்ட்டேருந்து ஒரு ஃபோன் வருது, மாப்பிள்ளை மச்சான் நான் நீங்கள் மாமாவை போகிறீங்க, நான் அப்பாவை போகிறேன், இந்த தடவை கன்ஃபார்ம் Doctor சொல்லிட்டாங்க. இவன் வந்து அந்த இளைஞன் வந்து வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறான். என்ன நடந்துச்சுன்னா, இவ்வளவு மோசமான ஒரு சகோதரனுடைய கருவை சுமக்கக்கூடிய ஒரு அவலமான நிலைக்கு நம்ம தள்ளி தள்ளப்பட்டிருக்கிறோம்னா இயற்கையை மறந்தது. நம்ம கிட்ட இயற்கை இதுக்கான மருத்துவம் இருக்கா இல்லையா? அங்கங்க செயற்கை கருத்தரித்தல் மையத்தை ஆரம்பிச்சு வச்சுட்டாங்க. கும்பகோணத்துல சுத்தி பத்து ஒரு ஒரு கிராமம், சின்ன பெரிய கிராமம் தான் சொல்லலாம், அங்க பத்து இடத்துல செயற்கை கருத்தரித்தல் மையம் இருக்குது. என்ன தீர்வு நம்ம கிட்ட இருக்குது? இயற்கையான தீர்வு நம்ம கிட்ட இருக்கு சார். அரச மரத்தையும் வேப்ப மரத்தையும் சுத்தி வர சொன்னாங்க. வேப்ப மரத்தோட குணம் உங்களுக்கு தெரியும், சின்ன குழந்தைங்களுக்கு குடல் புழுனா குடல் புழுக்காக நான் மருந்து நீக்க, அந்த குடல் புழு நீக்கிறதுக்காக வேப்பங்கொழுந்து அரைச்சு கொடுப்போம். கர்ப்பப்பையில புழுக்கள் இருந்ததுன்னா, புழு சின்ன சின்ன கிருமிகள் இருந்ததுன்னா அதை நீக்குவதற்கு வேப்பங்கொழுந்து போதுமானது. அதனாலதான் கருத்தரித்தல் தடைப்படும். இன்னொன்று, அந்த கர்ப்பத்தை ஈர்த்துக்கொள்ள சக்தி இருக்காதனால, காந்த சக்தி இல்லாததுனால கர்ப்பம் தடைப்படும். அதுக்கு அரச மரம் இருக்கு. அரச மர காத்தையும் வேப்ப மர காத்தையும் காலையில நாலரை மணிக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல நாற்பத்தி எட்டு நாள் சுத்தி வந்தீங்கன்னா இயற்கையான சுவாசம் மூலமாக இயற்கையாகவே உங்களுக்கு எல்லாமே சுத்தமாயிடும். கர்ப்பப்பையிலேருந்து உடல் முழுக்க சுத்தமாயிடும். இயற்கையாக கருத்தரிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி தான் அரச மரத்தையும் வேப்ப மரத்தையும் நாற்பத்தி எட்டு நாள் சுத்தி வர சொன்னாங்க. இதை விட்டுட்டு இதை மூட நம்பிக்கைன்னு சொல்லிட்டு கருத்தரித்தல் மையத்தில் போய் உட்காந்துருக்கமே, எவ்வளவு அவலமான சூழ்நிலை. நான் எங்கே பார்த்தாலும் இதை பிரச்சாரமாக கொண்டு போனாலும் கூட ஒரு அற்புதமான தீர்வு அரச மரம் நடுறதையும் வேப்ப மரம் நடுறதையும் பார்க்குறோம். இது உலகத்தை எதிர்கால vanam காக்கும் என்று சொல்லவில்லை, vanam தான், இந்த வனாலயம் தான் எதிர்காலத்தையே உருவாக்கும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய விஷயத்தை வச்சிருக்காங்க. இந்த வனாலயத்துக்கு என்னால் என்ன பண்ண முடியும்னா, இந்த கழிவு நீரை இயற்கையான முறையில் குடிநீராக மாற்றக்கூடிய ஒரு திட்டம் இருக்குது. விருதுநகரில் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் ஒரு ப்ராஜெக்டாக மத்திய பல்கலை திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தில் பண்ணியிருக்கோம். இயற்கையான முறையில் சாண்ட் ஃபில்டர் மூலமாக ஐந்து தடுப்பணைகள் கட்டி கழிவு நீரை குடிநீராகவே மாற்றலாம். அப்படி ஒரு திட்டம் இருக்குது. அது சின்ன திட்டம்னாலும் பெரிய அளவில் எக்ஸ்பிளைன் பண்ணணும். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.